என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் உம்முன்னு இருக்க?
உன் பொண்டாட்டியோட நடத்தை சுத்தமாக சரியில்லடா, நான் அவளை தான் சொல்லுவேன்.
என்னம்மா சொல்ற?
ஐயோ, உன் பொண்டாட்டியோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லைன்னு சொன்னேப்பா.
அதானே பார்த்தேன். என்னம்மா ஏன் அவளை பத்தி இப்படி குறை சொல்லிட்டு இருக்க?
டேய், உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு, இதை தவிர வேற யார் இருக்காங்களா செத்தாங்களா ஒன்றும் பார்க்க மாட்டீங்க. சிந்து பொந்துன்னு உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா தெரியுமாடா? அவளோட வயசு கல்யாண வயசு தாண்டி அப்படியே போய்கிட்டே இருக்கு. யாராவது ஒரு ஆளாவது அவளை பற்றி கவலைப்படுறீங்களாடா? பெத்தவ நான் தான் கிடந்து அல்லோலப்படுறேன்.
இதுக்கும் என் பொண்டாட்டி சின்ன பொண்ணோட நடவடிக்கைக்கும் என்னம்மா சம்பந்தம்?
ஏன் ஒரு வார்த்தை உன் பொண்டாட்டியை பற்றி சொன்னா கேட்க மாட்டியோ? மைனர் அப்படியே கோவப்பட்டு வர்றீரு. ஒரு தடவை உன் பொண்டாட்டியோட தம்பி வீட்டுக்கு வந்திருந்தான். அவன்கிட்ட இவளுக்கு ஏதாவது வேலை இருக்காப்பான்னு நான் தான் கேட்டேன். அந்த வேலையை அவன் அவன் ஆஃபீஸில் இருக்கு அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டான்.
வேலை இல்லைன்னு சொன்னாதானம்மா நீங்க கோவப்படணும். வேலை இருக்குன்னு சொல்லிதான் சேர்த்துக்கிட்டானே, அப்புறம் என்ன கவலை?
உங்க அப்பனை மாதிரியே குறுக்க குறுக்க பேசாதடா, நான் சொல்ல வரதை என்னன்னு முழுசா கேளு. இப்போ என்னடானா அவனும் உன் தங்கச்சியும் காதோல் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னம்மா சொல்ற நீ?
கல்யாணம் பண்ணிக்கிறியாடின்னு கேட்டால் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் மட்டும் படலை. அதனால சின்ன பொண்ணை போய் பேச சொன்னேன். அவட்ட இவ வந்து என்ன சொல்லியிருக்கா, உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல நீ, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து எதுவும் தெரியாத மாதிரி என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்றா. என்கிட்ட வந்து என் ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்காருமா அப்படின்னு சொல்றா. அவரை தான் பிடிச்சிருக்குன்றா. இப்போ என்னடா சொல்ற நீ?
எதுனாலும் என்னைய பார்த்து பேசுமா, ஏன் இப்ப கோவப்பட்டு அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்க?
எனக்கு அப்படித்தான்ப்பா, கோவம்னா நான் மூஞ்சியை பார்த்தெல்லாம் பேச மாட்டேன். முதல்ல நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசு. சின்ன பொண்ணோட தம்பி மட்டும் என் மக மேலே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தான், சின்ன பொண்ணை கையோட அப்படியே வீட்டை விட்டு துரத்திடுவேன். ஆமா, அப்புறம் என் பொண்டாட்டியை வீட்டை விட்டு துரத்திட்டீங்க நீங்க அப்படின்னு என் முன்னாடி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு நிற்க கூடாது நீ. நான் அதுக்கு தான் இப்பவே சொல்றேன். நீ ஏன் இந்த சின்ன பொண்ணை லவ் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்ட? அதுவே எனக்கு சுத்தமாக முதல்ல பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவ தம்பி வேற வந்து நம்ம சொத்தெல்லாம் ஆக்கிரமிக்க பார்க்குறான். அதெல்லாம் எனக்கு சுத்தமாக சரிப்பட்டு வராதாமா. உன் கல்யாணம் தான் என் விருப்பப்படி நடக்கல. என் பொண்ணு கல்யாணத்தையாவது நல்லபடியா என்னையும் என் பொண்ணோட தகப்பனையும் நின்று நடத்த விடுங்க. நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து எனக்கு என் புருஷனுக்கும் இந்த குடுப்பனை கிடைக்காம பண்ணிடாதீங்க.
சின்ன பொண்ணு.
என்னப்பா ராஜா, நீ ஆசையா செல்லமா கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டி இன்னும் வீடு வந்து சேரலையா?
அம்மா அது வந்து ஃபோன் பண்ணாமா, வந்துகிட்டு தான் இருக்கலாம்.
சொல்லு சொல்லு, பொய் தானே, எவ்வளோ வேணாலும் சொல்லு, காசா பணமா? என்னைக்கு தான் நீ எல்லாம் திருந்த போறியோ தெரியல.
எங்க
இந்தா வந்துட்டால அடுத்த கதை தொகுப்பாசிரியர்.
எதே புரியலதே, என்ன சொல்றீங்க? ஏய் சின்ன பொண்ணு, எங்க போய் நீ சுத்திட்டு வர்ற? ஏங்க இப்படி பேசுறீங்க?
அவ தான் கதை சொல்றதுக்கு இவ்வளோ வேக வேகமா ஓடி வர்றா. நீங்க அவளுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளோ வேகமா ஓடி வர்றீங்க?
எதே நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் தே. எதனால நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இப்ப முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும், தள்ளுங்க தே.
என்னைய தாண்டி என் மகன்கிட்ட போய் பேசுடி, முடிஞ்சா பாத்துக்கலாம்.
எத்தே, இத்தனை நாள் நல்லா தானே இருந்தீங்க, 2 நாள் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கேட்டியாடா உன் பொண்டாட்டி சொல்றத? இவ்வளோ நாள் நான் நல்லா இருந்தேனா, நேத்துல இருந்து எனக்கு ஏதோ பிரச்சனையா? அப்ப என்ன சொல்ல வர்றா? என்ன பைத்தியம்னு சொல்றாளா?
இல்ல தே, நான் அப்படி சொல்ல வரல.
வேற எப்படி சொல்ல வந்த நீ?
சரி தே, நான் அப்படிதான் சொல்ல வந்தேனே வச்சுக்கோங்க. இப்ப வழிய விடுங்க.
என்ன பைத்தியம்னு சொல்றாளே, இதை கேட்க யாருமே இல்லையா?
ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு சின்ன பொண்ணு. நானும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
ஏ உஷா, முதல்ல அந்த போலீஸ்க்கு போன போடுறீ. நம்ம கண்ணு முன்னாடியே இவளை போட்டு இப்படி அடிக்கிறாங்க, இவ்வளவு அத்துமீறல் பண்றாங்க. சின்ன பொண்ணுக்கு ஒண்ணுன்னா நம்மலாம் கேட்க மாட்டோம், யாரும் அவளுக்கு இல்ல நினைச்சு ஆடுறாங்களா இவங்க? நீ போலீஸ்க்கு போன போடு உஷா முதல்ல, யாருனாலும் நம்ம பாத்துக்கலாம். இந்த இப்பவே போடுறேன்க்கா. Hello போலீஸ் ஸ்டேஷன். ஏமா ஏமா நிப்பாட்டுங்கம்மா நீங்க முதல்ல. நான் சும்மாதாம்மா வருத்தப்பட்டேன், அதுக்கு போய் என் பையன் தெரியாம கையை நீட்டிட்டான். இதெல்லாம் போய் நீங்க ஏமா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், 1008 கேஸ் கம்ப்ளைண்ட் வரும். இதை போய் குடும்ப விஷயத்தை போய் அதுக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லாவா இருக்கும்? அப்பதுல இருந்து சின்ன பொண்ணு ஒரு முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு சொல்ல வராளே, என்ன ஏதுன்னு ரெண்டு பேரும் கேட்டீங்களா? உங்களால முடிஞ்சா கேளுங்க, இல்லைன்னா போட்டியை சாத்திரி கிளம்புங்க. நான் உங்க வாய சொன்னேன். ஏய் சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு நீ இங்க உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? அதனாலதான் இவங்க உன் தலையில உட்காந்து மிளகா அரைக்கிறாங்க நல்லா. ஏப்பா சுரேஷ், நாங்க சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்புறோம். அதுக்கப்புறம் நீயாச்சு உங்க அம்மாவாச்சு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, தேவையும் இல்லை. உன் தங்கச்சிய ஆம்னி வேன்ல யாரோ 4 பேர் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, புரியுதா? ஏ என்னம்மா சொல்ற வள்ளி நீ? உண்மையைத்தான் சொல்றேன். அட்ரஸ் கேட்கற மாதிரி கேட்க வந்துட்டு 4 பேர் சேர்ந்து நாத்துவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்காங்க. அதை இந்த உஷா தான் கண்ணால பாத்திருக்கா. நாத்துவ காப்பாத்துறதுக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். அந்த கார் பின்னாடியே ஓடுனேன். ஆனா என்னால கொஞ்ச தூரத்துக்கு மேல ஓட முடியல. அதனாலதான் திரும்ப அப்படியே வந்து சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி தகவலை சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க அவளை இப்படி கொடுமைப்படுத்துவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை. டேய் சுரேஷ், என்னடா இவளுக்கு எப்படி சொல்றாருங்க? உன் தங்கச்சியை யாரா தூக்கிட்டு போயிருப்பா?
ஏத்தே அழுகாதீங்க ஏத்தே.
என்ன திரும்ப எலி அம்மனமா ஓடுது?
அம்மா நீ வருத்தப்படாதம்மா, நம்ம அவளை கண்டுபிடிச்சிடலாம்.
டேய் இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சுடா நல்லா. உன் பொண்டாட்டி தான் அவளோட தம்பியோட உன் தங்கச்சியை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கார்ல வர சொல்லி அனுப்பி விட்டுருக்கா. அதுக்கு இதுகளும் உடந்தையா இருந்திருக்குதுங்க.
அப்படியாமா சொல்ற? ஏங்க இல்லங்க, நான் அப்படியெல்லாம் பண்ணல. ஏத்தே நம்புங்க தே, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது.
டேய் சுரேஷு, இவளை அடிச்சு கேட்டீன்னா கண்டிப்பா உண்மை எல்லாம் வந்துரும்டா. நாத்து இப்ப எங்க போயிருக்கான்னு உனக்கே தெரிஞ்சிரும். அடச்சி, எப்ப பார்த்தாலும் நாத்து நாத்துன்னு. சிந்து எங்க போயிருக்கான்னு உனக்கே தெரிய வந்துரும். ஏப்பா தம்பி சுரேஷு, உனக்கு கொஞ்சம் கூட சுய புத்தின்றது கிடையாதா? என் மகளை கடத்தினதும் இல்லாம என் மயனை பார்த்து அறிவு இல்லையா நான் கேக்குறேன் நீ உன்னைய.
பெரிய மனுஷின்னு பார்க்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான். உங்க மருமகளை அடிக்கிறேன்னு சொன்னப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொன்னவனா என்னையவே அடிக்க கையை தூக்கிட்டீங்களா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு இப்பவே போயிடுவேன். அண்ணே, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த சின்ன பொண்ணை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் ஏன் இப்போ திடீர்னு இப்படி உங்கள் அம்மா சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறீங்க? ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் பேசுகிறோம்னா அதை நீங்கள் நின்று நிதானமாக கவனித்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாமே. எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்காதீங்கண்ணே. கடவுள் நமக்கு ஆறு அறிவை கொடுத்துருக்காரு. எதுக்காக? நம்ம யோசிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இன்னொரு முறை இப்படி கையை ஓங்கிக்கிட்டு வந்தீங்க, நடக்கிறதே வேற. உங்களுக்கு உங்க பொண்ணு வேணும்னா போய் காப்பாத்திக்கங்க, இல்லையா இப்படியே இங்கனக்குள்ளேயே நின்று வட்டம் அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு நாருங்க. ஏய் சின்ன பொண்ணு, உனக்காகவும் சேர்த்து தான் நான் பேசியிருக்கேன். உன் மேலே யாராவது கையை வச்சாங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்லு. மேற்கொண்டு என்ன ஆகணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம இரு. வா உஷா போலாம். ஏப்பா சிந்துக்கு என்னாச்சுன்னு தெரியல, போய் பாருப்பா. இவங்களெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாத்துட்டு வரேம்மா, நீ கவலைப்படாம இரு.
ராணிக்கா, எங்க வீட்டுக்கே எப்பயாவது வரைய ஜூஸ் குடிங்களேன். ஐயோ அதெல்லாம் வேணாம் லட்சுமி, நமக்குள்ள என்ன இருக்கு? இந்த சின்ன பொண்ணு வீட்டில் அவ நாத்துவை பற்றி சொல்ல போறதா போனாங்க. இந்த 3 பேரையும் ஆளையும் காணா. என்ன சொன்னாங்களோ என்ன ஆச்சோ தெரியலையே. நம்மளும் கூட வரோம்னு சொன்னோம். ஆனால் அவங்க 3 பேர் மட்டுமே போயிட்டு தகவலை சொல்றதா சொன்னாங்க. அதிகமான ஆளுங்க போனா அவங்க வீட்லேயும் பதட்டப்படுவாள்லக்கா. பரவாயில்ல, அதனால என்ன? அதுவும் சரிதான் லட்சுமி. ஒரே புழுக்கமா இருக்குது உள்ளுக்குள்ள. நம்ம அந்த காத்தாட மரத்தடியில போய் உட்காருவோம் வரியா? ஆ சரிக்கா வா. யாருக்கா இந்த தம்பி நல்லா வாட்ட சாட்டமா இருக்கு? இது நம்ம சின்ன பொண்ணோட தம்பின்னு நினைக்கிறேன்.
வணக்கங்க. சின்ன பொண்ணு அக்கா இன்னும் வரலைங்களா?
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? சின்ன பொண்ணு வந்துட்டு இருக்காப்பா. சின்ன பொண்ணோட தம்பியா நீங்க? அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சேன்னு பார்த்தோம். ஏப்பா ஏதோ முக்கியமான தகவல் சொல்லணுமா?
இல்ல, அவசரமா அக்கா கிளம்பி வர சொன்னாங்க, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
இங்கே இருப்பா, வந்துருவா உங்க அக்கா.
அக்கா, அக்கா, என்னாச்சுக்கா? ஏன் அழுகுற? பிரேமா. அப்பனா நான் நினைச்சது தப்பா? சிந்து என்ன லவ் பண்ணலையா? பிரேம தான் லவ் பண்ணலா? டேய், எங்கடா போற?
இந்த தம்பிக்கு என்னக்கா ஆச்சு தெரியலையே லட்சுமி, பாவம் மனசுடைஞ்சு போகுது. ஏன் சின்ன பொண்ணு, உன் தம்பி இவ்வளவு நொந்து நூடுல்ஸ் ஆகி போறத பார்த்தா உன் தம்பியும் அந்த சிந்து பொண்ணை லவ் பண்ணியிருப்பான் போலயே. ஆமா, அப்படியே லவ் பண்ணிட்டாலும் என்ன சூசா, சின்ன பொண்ணோட மாமியா கிழவி இவங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டாலும் அப்படியே சேர்ந்து வாழ விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களாக்கா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இருந்தா என் தம்பி என்கிட்ட சொல்லியிருப்பான்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி வெள்ளந்தையா இருக்க? உன் தம்பி இவ்வளவு சோகமா போறத பார்த்தாலே தெரியலையா உள்ளுக்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு?
சிந்து எங்க தேடி அவளை காணாமே. சிந்து, இந்த கர்மத்தெல்லாம் நான் தொடவே கூடாதுன்னு இருந்தேனே. தொட மாட்டேன், தொடவே மாட்டேன். இது எனக்கு வேணாம். நான் ஏற்கனவே அவளுக்கு அடிமையா இருந்தது போதும். இனிமே நான் இதுக்கும் அடிமையா இருக்க மாட்டேன்.